கூட வச்சிருந்தோம். ஏதோ ஒரு பிரேக் ஆச்சு, புரியலீங்களா? அந்த சூழ்நிலை ஆச்சு. ஏதோ மேக்சிமம் முடிஞ்சதை நாங்கள் பண்ணி கொடுத்தோம். அந்த மெடிக்கல் காலேஜ் மட்டும் அந்த கவர்மெண்ட் அண்ணாமலை யூனிவர்சிட்டி எடுத்ததின் காரணமாக அந்த வழி தவறிய பாதையில் அங்கே சிதம்பரத்தில் போய் அமையப்பெற்று விட்டது. அந்த சூழ்நிலையில் இந்த தினம் இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்னவென்று கேட்டால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நோக்கமும் அதுதான். பேருந்து நிலையம் நம்ம கடலூர் மாநகராட்சி அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய ஒத்த கருத்து. உரிமையை இழந்தோம், உடைமையை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? அந்த உணர்வை இழப்பதற்கு உரிமையை கொடுத்து நம்ம உணர்வை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் உணர்வை இழந்தோம், உரிமையை இழந்தோம், உடைமையை இழந்தோம். அந்த நம்ம உணர்வை இழந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது கடல். அன்போ பரிதாபம். கடலூர் மாநகர மக்களுடைய ஒட்டுமொத்த நிலைப்பாடு என்னவென்று கேட்டால், பேருந்து நிலையம் அங்கு மாற்றப்பட்டால் நம்முடைய நிலைமை என்ன? அது சுயநலத்துக்காக மாற்றப்படுகின்ற ஒரு பேருந்து நிலையம் என்பது ஒரு ஒத்த கருத்து தான். எப்படி நெல்லிக்குப்பம் பேருந்து நிலையத்தை நான் 2002ல அமைச்சராக இருக்கும்போது நெல்லிக்குப்பம் நகரத்துக்கு உட்பட்ட பகுதியில் கொண்டு சென்றனோ அந்த மாதிரி அவல நிலை தான் ஏற்படும் என்பதை அன்போடு குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். இன்னைக்கு அந்த பேருந்து நிலையம் செயல்படல, பஸ் ரோட்ல நிறுத்திட்டு போறான், புரியல, ஒரு கடை போடல, ஒரு இது போடல. அந்த சூழல் நெல்லிக்குப்பம் பேருந்து நிலையத்தோட இந்த அவல நிலை தான் நமது கடலூர் மாநகர பேருந்து நிலையத்தோட அவல நிலை. அந்த கடலூர் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி கொண்டு சென்றால் நடக்கும் என்ப கருத்தை ஆணித்தரமாக பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். ஒரு வகை மாற்றம் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலிருந்து வகை மாற்றம் பண்ணி முதல் கட்டமாக நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய இருப்பிடம் கட்டடம் அமைவதற்கு 27 ஏக்கர் கொண்டு வந்தோம். அதற்கு பிறகு வகை மாற்றம் செய்வதற்கு 18 ஏக்கர் கொண்டு வந்தோம். அன்போ பரிதாபம். இப்ப கூட வெண்புரக குமார் குறிப்பிட்டார், ஜிஓ போடல நீங்க, அதனால ஜிஓ முடிச்சிச்சு, ஜிஓ முடிவு பெற்றது. அதற்குண்டான PPP model, private public partnership, PPP மாடல்லாம் இன்னொருத்தவங்க நிதி போட்டு அந்த கட்டடம் கட்டி அந்த பிபிபி மாடல்ல 24 year 25 இயர்ஸ்க்கு அங்க பராமரிக்க வேண்டும் என்ற ஈடுபாட்டில் தான் அந்த நமது மாநகராட்சியுடைய அமைச்சர் அன்பிற்கினிய சகோதரர் நம்ம வேலுமணி அவர்கள் அந்த முயற்சி எடுத்து கொண்டு சென்றோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில காலம் கடந்து போச்சு, அரசியல் மாற்றம் வந்து அந்த சூழ்நிலை நின்று போச்சு. 18 ஏக்கரும் அது ஒரு வகை மாற்றம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு டிபார்ட்மெண்ட் போயிட்டு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் போயிட்டு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி போயிட்டு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலிருந்து நகராட்சி நிர்வாகத்திற்கு அந்த இடத்தை வகை மாற்றம் செய்வது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது அந்த இடம் வந்து காஸ்ட்லி இடம். இப்போ அந்த இடத்துக்காக கூட நான் பரிந்து பேசல. ஒட்டுமொத்த உணர்வோடு அடிப்படை அனைத்து குடியிருப்போர் நல சங்கத்தோடைய மாநகர மக்களுடைய ஒட்டுமொத்த எண்ணம் என்னவென்று கேட்டால், கடலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியிலே அந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட வேண்டும். சொன்னாங்களே, வெள்ளப்பாக்கத்தில் இருக்கு, அரசு இடம் இருக்கு. அதுக்கு பிறகு நம்ம திருவந்திபுரம் கேஎன்பட்டியில கோயில் HRNC இடம் இருக்கு நமக்கு. அதற்கு அடுத்த கட்டமாக இங்க நமது வெள்ளி விலாசோட இடம் இருக்குன்னு சொன்னாங்க, அங்க கூட போடுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அங்க கூட ஈஸி அக்சஸ் வேணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் அணுகுகின்ற நிலைமை ஒரு ஏழை விவசாய குடும்பத்துக்கு வந்தால் உடனடியாக சென்று பார்க்க வேண்டும். புரியல? நம்ம குறிஞ்சிப்பாடி பகுதியில் போட்டு எப்படி வர முடியும்? ஆட்டோவில் வர முடியும். மோர் எக்ஸ்பென்சிவ். ஒரு பிரசவ வார்டுக்கு ஒரு பெண் பிள்ளைக்கு அந்த ஒரு அவல நிலை ஏற்படும். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்காணிப்பாளர் பார்க்கறதுக்கு தொலை தூரத்திலிருந்து வர முடியாது. Cooperative department, agriculture department, then வந்து revenue department, health, HRNC department, animal husbandry department, எந்த துறைக்கு எந்த ஒரு மனிதனுடைய கோரிக்கை எடுத்து வந்து கொண்டு செல்ல வேண்டும் என்றால் மோர் எக்ஸ்பென்சஸ் பண்ணணும். அது அங்கே இறக்கி விட்டு போனா ரொம்ப அந்தோ பரிதாப நிலை, ஒரு பாதுகாப்பற்ற சூழல். ஒரு இளம் பெண்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் சென்று அந்த பகுதியில் இறக்கி விட்டுட்டு போனா அந்த பரிதாப நிலை, என்ன நடக்கும் தெரியாது. புரியல? அந்த சூழலில் அந்த பஸ் ஸ்டாண்ட் அமைப்பது மிகவும் முறைகட்ட செயல், தரங்கட்ட செயல் என்பதை நான் ஆணித்தரமாக குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். மீண்டும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்டால் நாங்கள் பேருந்து நிலையத்தை அனைத்து குடியிருப்போர் சங்கத்துடைய கோரிக்கைக்கு ஏற்பட்ட அந்த கோரிக்கை உட்பட்ட பகுதியில் அந்த பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என்பதை நான் உறுதிபட தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அதுதான் எங்களுடைய நோக்கம். எது ஒரு ஈஸி அக்சஸ் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு மனிதனுடைய நிலைமை, ஒரு ஏழை விவசாயியுடைய நிலைமை, ஒரு பெண் பிள்ளை அவசரத்துக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்டோட நிலைமை, அது மட்டும் இல்ல, பல்வேறு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவருடைய நோயாளியுடைய நிலைமை அனைத்துக்கும் புறம்பான செயல். பேருந்து நிலையத்தை சுயநலமாக குறிஞ்சிப்பாடி தொகுதியில இந்த அமைச்சர் அமைப்பது மிகவும் நமக்கு மக்களுக்கு, கடலூர் மாநகர மக்களுக்கு எதிர்ப்பான செயல் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ள. செவி சாய்க்கல. உனக்கு எம்எல்ஏவுக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், புரியல? அது உங்களுக்குள்ள பேசி தீர்த்துங்க, புரியல? உங்க சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சரை பார்க்கணும். நான் ஏன் என்னோட கேள்வி என்னவென்று கேட்டால், இந்த சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சரை பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்த மாநகர மக்களுடைய குடியிருப்பு பொதுநல சங்கத்துடைய அனைத்து கட்சியோட கோரிக்கை என்னவென்றால், பேருந்து நிலையம் மாநகரத்துக்குட்பட்ட பகுதியில் அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கை. ஏன் அமைச்சர் முதலமைச்சரை பார்க்கல? பார்த்திருக்கணுமா இல்லையா? முதலமைச்சரை பார்க்கறதுக்கு உங்களுக்கு பயமா, அச்சமா?